நம்ம வாழ்வாதாரம் மாறுச்சா? நம்ம வாழ்வாதாரத்தை முன்னேறதுன்னா நீ சொல்றதுதான் நியாயம். தேர்தல் நேரத்துல காசு கொடுப்பாங்க, ஓட்டு போட்டு போனோம். மீதியை சொன்னா ஜாதியை சொல்லி அவன் போடாத இவனுக்கு போடாதன்னு மாத்தோம். யார் யாருக்கு பண்ணல? யோசிக்கணுமா? யோசிக்கணும். நம்ம எல்லாம் ஒன்னா நல்ல பண்ண இருக்காரு. போன தேர்தலில் நின்ன மனா எல்லாம் ஒன்னா தானே நின்னா இந்த இடத்துல. ஆனா என்ன சொன்னாங்க? போய் சொல்லி நம்மளை பிரிச்சாங்க, வேலையை பார்த்தாங்க. பண்ணாங்களா இல்லையா? இதே மாதிரி தான் தொடர்ச்சியா செய்வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனே முதல்ல கிடைச்ச அமைச்சர் பதவி யாரு கொடுத்தாங்க? தலித் ஏழுமலை என்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் கொடுத்தாங்க. அதுல இருந்து இந்த தேர்தல் வரைக்கும் எல்லா தேர்தலையும் ரிசர்வ் தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கும். நிக்குமா நிக்காதா? இப்ப இந்த விழுப்புரம் தொகுதி நின்னுது, யார் நின்னா? தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருக்கா? அப்ப நான் ஏன் விரோதியாக போறோம்? விரோதியா காமிச்சாதான். ஏன்னா பெரிய சமுதாயம், ரெண்டு சமுதாயம் ஒன்னா போச்சுன்னா வேலை கிடையாது. யோசிச்சு பாருங்க. கள்ளக்குறிச்சியில 66 பேர் 58 பேர் ஒரே ஊர் கருணாபுரம் கிராமத்தை சேர்ந்தவங்க. யார் அவங்க? ஏன் கள்ள சாராயம் போய் குடிக்கணும்? 150 ரூபாய் கொடுத்து டாஸ்மாக்ல சாராயம் வாங்குறதுக்கு வழி இல்லாம 50 ரூபாய் சாராயத்தை வாங்கி குடிச்சு செத்தாங்க. அங்க போய் பார்த்தா மனசு பதறுது. யோசிச்சு பாருங்க. ஒரு 3 பொம்பளை பிள்ளைங்க. யாரு வந்தீங்க நீ பாத்தியா அந்த வீட்டுல 3 பொம்பளை பிள்ளைங்கன்னா அந்த வீட்டுல அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல. அம்மாவுக்கு குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. வயிற்று வலி. அந்த அம்மாவுக்கு பாவம் வயிறு வலி. அவங்க பொண்ணுகிட்ட வயிறு வலிக்குது, ஓமாத்திரை வாங்கிட்டு வந்து வைமா, எனக்கு வயிறு வலிக்குதுமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வாங்கி வந்து வச்சிருக்கு பாருங்க. இவர் வாங்கிட்டு வந்த பாக்கெட் சாராயத்தை ஒரு டம்ளர்ல குடிச்சு இன்னொரு டம்ளர் ஊத்தி வச்சு எங்க போயிருக்கிறார் ஆள். அந்த அம்மா வந்து சரி பொண்ணு தான் வாங்கி அந்த கலந்து வச்சிருக்குது அப்படின்னு எடுத்து குடிச்சு. ரெண்டு பேரும் இல்லை, 3 பொம்பளை பிள்ளைங்க. 10 லட்ச ரூபா விட்டா சரியா போடுமா? 10 லட்ச ரூபாய் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா 3 பொம்பளை பிள்ளைங்க? யோசிச்சு பண்ணி தங்க வைக்கிற வரைக்கும் என்ன அந்த குடும்பம் என்ன நிலைமை? அதை பத்திலாம் அக்கறையே கிடையாது. நீ எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா காசை கொடுத்து வாய மூடுவோம். இதெல்லாம் மாறணும். மாறணுமா வேணாமா? மாறணும்னா என்ன பண்ணணும்? இந்த பொய் புரட்டு ஏமாத்து வேலை இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சு ஒன்னா நின்று தேர்தலில் நம்ம வெற்றி பெற வைக்கணும். இந்த தேர்தலில் நான் அடுத்த தேர்தல் நிற்கிறியா, நான் வந்து உங்களுக்காக நிற்பேன். புரியுதா? எங்க நிக்கிறோமா நீ வந்து நிக்கிற. இந்த மாதிரி பொய் புரட்டு இல்லாம ஒன்னா சேர்ந்தனா என்ன நடக்கும்? ஒரு மாற்றம் வரும். இந்த தேர்தலில் மாற்றம் வந்தாதான் நம்முடைய வாழ்வாதாரம் மேல போகும். நம்ம மீது அக்கறை இருக்கும். அக்கறை இல்லைன்னா இப்படிதான். நான் போன வாட்டி எம்எல்ஏ செஞ்சி தொகுதியில பக்கத்து தொகுதி எம்எல்ஏ நான் சாராய கடையை மூடுங்க மூடுங்கன்னு கேட்டப்ப என்ன சொன்னாங்க? நாங்க சாராய கடை டாஸ்மாக மூடிட்டோம்னா இந்த இடத்துல கள்ள சாராயம் வந்துடும், ஆந்திரால இருந்து வந்துடும், கர்நாடகால இருந்து வந்துடும், கேரளால இருந்து வந்துடும், எல்லாம் சாராயம் வைப்பான். இப்ப எந்த சாராயத்தை குடிச்சான்? எந்த சாராயத்தை குடிச்சு செத்தான்? கேட்டா பதில் இல்லை. உடனே என்னமா வேற திசை மாத்துவோம். இன்னைக்கு எந்த டிவியாவது பேசுறானா? நேற்று 5 பேர் முண்டியம்பாக்கத்துல செத்தாங்க. யாராவது பேசுறானா? ஏன் நம்ம போய் அந்த சாராயத்தை குடிக்கணும்? ஏன்னா வாங்குறதுக்கு வசதி இல்லை. கூலி வேலைக்கு போறோம், கூலி வேலைக்கு வந்த காசுல 50 ரூபா தான் கொடுத்து வாங்க முடியுது. அந்த அளவு தான் நம்ம வாழ்வாதாரத்தை வச்சிருக்கிறோம். திரும்ப நீங்க அவனுக்கே ஓட்டு போட்ட என்ன ஆக போகுது?
திரும்ப போட்டா என்ன ஆகும்? கோடீஸ்வரர் ஆயிடுமா? மிட்டாமரன் சார் ஆயிடுமா? ஏமாத்துறாங்கல்ல. இது இருக்கு பாருங்க வீடு, அரசாங்கம் கட்டி கொடுக்குற வீடு, PMAYன்னு இருக்கும், பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா. யார் கட்டி கொடுக்கறது? நரேந்திர மோடி நேரடியா கொடுக்குறாரு. அந்த திட்டத்தின் பேரு PMAY. ஆனா இங்க கேட்டா என்ன சொல்லுவாங்க? அதையும் 5000 10,000 காசு வாங்கி தான் வீடு கொடுப்பாங்க. எதான் நடக்குது? யோசிங்க. இந்த தேர்தலில் எல்லாரும் ஒன்னா சேருங்க. ஒரு மாற்றத்துக்கு நீங்க எல்லாம் முன்வாங்க. உங்க கூட உறுதுணையாக நாங்களும் இருப்போம், எங்களுக்கு உறுதுணையா நீங்க இருங்கன்னு இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளிங்கள். மாமரம் சின்னத்திலே வாக்களிங்கள். உங்களுடைய வேட்பாளர் உங்க கூட இருக்கிறவர், உங்களை மாதிரி விவசாய குடும்பத்துல பிறந்தவர். நாளைக்கு உங்க வீட்டு புள்ள உங்களை யாரும் நின்னா உங்களால ஓட்டு 2000 கொடுக்க முடியுமா? முடியுமா? கொடுப்பீங்களா? நீ கொடுப்பேனா? நாளைக்கு அண்ணனே நிக்கிறாரு ஒரு தேர்தல்ல, ஓட்டு எவ்வளவு நான் கொடுப்பேன்? முடியாது நம்மளால. அப்ப நம்ம வீட்டுக்குள்ள நின்னா என்ன ஆகும்? கொள்ளடிச்சு வச்சிருக்கிறவங்க எல்லாம் கொடுப்பாங்க, எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டு காசு தான், நம்ம கிட்ட இருந்து அடிச்ச காசு தான். நீங்க உழைச்சு வேறையா செஞ்சு கொடுத்த காசை கொள்ளடிச்ச காசு தான். விவசாய கடன் தள்ளுபடி நாங்க தள்ளுபடி பண்ணாங்களா? நகை கடன் தள்ளுபடி நாங்க தள்ளுபடி பண்ணாங்களா? இந்த சாராய விற்கிறவனை புடிங்க, எந்த கட்சியில இருப்பான்? எந்த கட்சியில? திமுக தான் இருப்பான். கஞ்சா விற்கிறவனை புடிங்க, எந்த கட்சியில இருப்பான்? திமுக. அந்த காசெல்லாம் சேர்த்து எடுத்தாந்து கொடுப்பாங்க. அதனால காசு நீங்க எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோங்க. போட வேண்டிய சின்னம் மாம்பழம் சின்னத்திலே வாக்களிங்கள் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு அண்ணனுடைய முழு ஒத்துழைப்பு இருக்கும் எங்களுக்கு. அண்ணன் கிட்ட இருந்து பாத்துக்கணும்.